கடல்சார் பாதுகாப்பு என்பது உலகெங்கிலும் உள்ள நாடுகளுக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக Global South என்று சொல்லப்படக்கூடிய ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் உள்ள நாடுகளுக்கு இந்த சவால்கள் இன்னும் அதிகமாகவே இருக்கு. இந்த வீடியோவில் கடல்சார் பாதுகாப்பில் Global South நாடுகள் எதிர்கொள்ளும் பன்முக சவால்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்தியா மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பொதுவாகவே கடல்சார் பகுதி அப்படிங்கிறது கடல் மற்றும் கடலை சுற்றியுள்ள பகுதிகளை தான் நம்ம கடல்சார் பகுதி அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி இந்த கடல்சார் பகுதிகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது அதனுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய அச்சுறுத்தல்களின் பரிணாம வளர்ச்சியை பார்த்து வருது. இந்த மாதிரி கடல்சார் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் போது உலகத்தில் உள்ள நாடுகளுக்கு அது மிகப்பெரிய சவாலாக மாறுகிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் கருங்கடல் பகுதி அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டது. அதே மாதிரி தான் சீனாவை பொறுத்தளவுக்கு தென் சீன கடல் பகுதிகளில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே அந்த கடல் பகுதிகளை எல்லைகளாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய மற்ற நாடுகளுக்கு அது இன்னும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னும் கவலை தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த மாதிரி கடல்சார் பாதுகாப்பில் தொடர்ந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறது இந்த செயலை, இந்த அச்சுறுத்தக்கூடிய இந்த செயலை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இதற்கு முடிவே இல்லை. அதனால் இதில் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளுக்கு இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த மாதிரி கடல்சார் பாதுகாப்பில் அச்சுறுத்தல்களில் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மற்ற நாடுகள் கண்டிப்பாக புதிய உத்திகள் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. இதற்கு எதிர்த்து போராடுவதற்கு வலுவான பதில்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவைப்படுது. கடல்சார் பாதுகாப்பில் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறது Global South நாடுகள் தான். குறிப்பாக ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா நாடுகள். இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, வழக்கத்திற்கு மாறான அச்சுறுத்தல் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. எப்போதுமே ஒரு இடத்துல ஒரு கடல்சார் பகுதியில் ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறது இல்லாமல் புதிதாக நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. Global South நாடுகள் எதிர்கொள்ளக்கூடிய கடல்சார் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் என்ன அப்படின்னா, கடல் மாசுபடுத்துவது, இயற்கை பேரழிவுகளை உருவாக்குவது, சட்டவிரோதமாக மீன் பிடிப்பது, மனிதர்களை கடத்துவது, போதைப் பொருட்களை கடத்துவது, காலநிலை மாற்றத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய செயல்களை செய்வது. இந்த மாதிரியான கடல்சார் அச்சுறுத்தல்களை யார் எதிர்கொள்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் தெற்கில் உள்ளவர்கள் தான், அதாவது Global South நாடுகள் தான். மேலே சொன்ன இந்த அச்சுறுத்தல்கள் எல்லாமே இன்னைக்கு வழக்கத்திற்கு மாறாக அதிகமாயிருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா சர்வதேச முயற்சிகள் அப்படிங்கிறது தேவைப்படுது.
ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தெற்கு பசிபிக் பகுதிகளில் உள்ள கடல்சார் நாடுகள் இன்னைக்கு நிறைய கடல்சார் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொண்டு வருது. ஏற்கனவே இங்கு உள்ள நாடுகளுக்கு கடல்சார் பாதுகாப்பு கொள்கைகள் அப்படிங்கிறது வலுவாக தான் இருக்கு. இருந்தாலும் அங்கு கடல்சார் பாதுகாப்புல அச்சுறுத்தல் அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன் ஏற்படுது அப்படின்னா, கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையே கூட்டு முயற்சி இல்லாதது தான். இந்த மாதிரி கடற்கரையோரம் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையே ஒரு நல்ல கூட்டு முயற்சி இல்லாததுனால அங்கு தொடர்ந்து கடல் கொள்ளை, ஆயுத கொள்ளை நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய கடல் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட வேண்டுமென்றால் கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய நாடுகள் இணைந்து கூட்டு முயற்சியில் ஈடுபட வேண்டும். உங்களுக்கே தெரியும், உக்ரைன் ரஷ்யா போர் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. இந்த போர் எப்போதான் முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இந்த 2 நாடுகளுக்கும் இடையேயான போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறதுனால கருங்கடல் பகுதிகளில் ஒரு பதட்டமான சூழ்நிலை காணப்படுது. இன்னைக்கு அந்த கடல் பகுதிகளில் பதட்டமான சூழ்நிலை அப்படிங்கிறது குறைந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் முழுவதும் நின்று விட்டது என்று கூறிவிட முடியாது. ஏன் அப்படின்னா, போர் நடந்து கொண்டிருக்கிற வரைக்கும் அந்த பகுதி பதட்டமான ஒரு பகுதியாக தான் இருக்கும். பொதுவாகவே தென் சீன கடல் பகுதிகள் அப்படிங்கிறது சீனாவுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. அங்கு மற்ற நாடுகளும் இருக்கு, கடல் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு சீனா அந்த தென் சீன கடல் பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய தீவுகள் அனைத்திலும் அவங்க சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அதற்காக நிறைய இராணுவ முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இதெல்லாம் கடல்சார் பாதுகாப்புல மிகப்பெரிய அச்சுறுத்தல்களாக இருக்கு இன்னைக்கு. சீனாவை பொறுத்தளவுக்கு தென் சீன கடல் பகுதிகள் மட்டுமில்லாமல் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் அவர்களுடைய ஆட்டத்தை காட்டுகிறார்கள். இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய இலங்கையில சீனாவினுடைய ஆய்வு கப்பலை நிறுத்துகிறார்கள். இந்த ஆண்டு இலங்கைக்கு வர வேண்டாம் என்று அவர்கள் சொன்னதனால அங்க போகல. இப்போ மாலத்தீவின் ஜனாதிபதியாக முய்சு தேர்வானதுக்கு அப்புறம் சீனாவினுடைய விரும்பியாக அவர் இருப்பதனால அந்த உளவு கப்பலானது, சீனாவினுடைய உளவு கப்பலானது மாலத்தீவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சீனாவினுடைய ஆய்வு கப்பல் என்று சொல்லப்படக்கூடிய உளவு கப்பல் அப்படிங்கிறது இந்திய பெருங்கடல்ல இந்தியாவை சுற்றி வந்தாலும் சரி நின்றாலும் சரி ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெரியும், அதாவது சீனர்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்தியாவினுடைய கடல்சார் பாதுகாப்புல இந்த மாதிரியான செயல்கள் அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளாக தான் நம்ம பார்க்கணும். சீனாவை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே தென் சீன கடல் பகுதிகளில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது மெல்ல மெல்ல நகர்ந்து இந்திய பெருங்கடல்ல எதையோ ஒன்று செய்யலாம் என்ற எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாலத்தீவினுடைய அதிபர் முய்சு அவர்கள் 5 நாள் பயணமாக சீனாவுக்கு சென்று மாலத்தீவு திரும்பினார். அப்பொழுது இந்தியாவை பற்றி அவர் பேசுகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, இந்திய பெருங்கடல் இந்தியாவுக்கு சொந்தமில்லை அப்படிங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. ஆமாம், இந்திய பெருங்கடல் முழுக்க முழுக்க அது இந்தியாவுக்கு சொந்தமில்லை என்பது இந்தியாவுக்கு தெரியும். அது வந்து முய்சு சொல்லி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. ஏன் முய்சு அவர்கள் 5 நாள் சுற்றுப்பயணமாக சீனாவுக்கு போயிருக்கும் பொழுது அங்கு இது சொல்லக்கூடாதா? தென் சீன கடல் பகுதிகள் முழுக்க முழுக்க சீனாவுக்கு சொந்தமில்லை என்று அவர் அங்கு சொல்ல வேண்டியதானே? அது என்ன இந்தியாவை மட்டும் இந்திய பெருங்கடல் இந்தியாவுக்கே சொந்தமில்லை என்று அவர் கூறுவதற்கு காரணம் என்ன? இதெல்லாம் சீனாவை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், சந்தோஷப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நிறைய கடன்கள் கொடுப்பார்கள். மாலத்தீவு வந்து கடன் திரும்ப கொடுக்க முடியாமல் கடன் சுமையில் தத்தளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் முய்சு அவர்கள் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்திய பெருங்கடல் இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை, இந்தியாவுக்கு முழுக்க முழுக்க சொந்தம் இல்லை, எல்லாமே சரிதான். ஆனால் இந்திய பெருங்கடலில் சீனாவினுடைய உளவு கப்பலின் மூலமாக கடல்சார் பாதுகாப்பில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால், கொந்தளிப்புகள் ஏற்பட்டால், பதட்ட நிலை ஏற்பட்டால் இந்தியா வந்து கேட்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா அது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு சவாலாக இருக்கும். கருங்கடல் சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகளில் உற்பத்தி, அதாவது விவசாய பொருட்களுடைய உற்பத்திங்கிறது அதிகமாக இருக்குது. அந்த பகுதிகள்னு சில பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆகுது. சூரியகாந்தி உற்பத்திங்கிறது ரொம்ப அதிகம். தானியங்கள், கோதுமை நிறையா உற்பத்தி பண்ணுறாங்க, தானியங்கள் உற்பத்தி பண்ணுறாங்க. இது எல்லாமே அந்த கருங்கடல் வழியாக கப்பல்களின் மூலமாக பிற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. இதையே நம்பி இருக்கக்கூடிய, இறக்குமதியை நம்பி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இது நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தான் கருங்கடல் தானிய ஒப்பந்தம்னு சொல்கிறோம். அதாவது அங்கே அந்த உக்ரைன், போலந்து அங்கே இருக்கக்கூடிய நாடுகளில், அந்த கருங்கடல் சுற்றி உள்ள நாடுகளில் விளையக்கூடிய விவசாய பொருட்களை, தானிய பொருட்களை எல்லாத்தையுமே கப்பல்களில் ஏற்றி கருங்கடல் மூலமாக தான் செலுத்தி அவங்க வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. அது பிற நாடுகளுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த போரில் வந்து ரஷ்யா வந்து இந்த கருங்கடல் தானிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலை. இது வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அதை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னா ரஷ்யா கையெழுத்து போடணும். ரஷ்யா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதனால் பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. இதில் என்ன ஆச்சுன்னா, அங்கே நடக்கிற பிரச்சனை இந்தியா வரைக்கும் பாதிப்புகள் இருந்தது. இங்கே அங்கே ஏன்னா இப்போ உக்ரைனை பொறுத்தளவுக்கு சூரியகாந்தி உற்பத்தி அதிகம். இப்போ இங்கே இந்தியாவில் எண்ணெய் விலை அதிகமாகிடுச்சு. அதனால் அங்கேருந்து அது நகரலை. அப்போது எண்ணெய் விலை ஆட்டோமேட்டிக்காகவே இந்தியாவில் அதிகமாகிடுச்சு. ஒரு டைமில் வந்து சூரியகாந்தி எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப அதிக விலையில் விற்றுது இந்தியாவில். அதெல்லாம் அந்த டைமில் தான். கடல்சார் பாதுகாப்பில் எந்தெந்த முறைகளில் எப்படியெல்லாம் அச்சுறுத்தல் பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரோன்கள் மூலமாக, ஆளில்லாத போர் விமானங்களாக இருக்கக்கூடிய ட்ரோன்கள் மூலமாக மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தரைவழி தாக்குதல் ஏவுகணைகள், அங்கங்கே ஏவுகணைகளை நிறுத்தி அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறார்கள். அதுக்கப்புறம் ஆய்வு கப்பல் என்கின்ற பெயரில் உளவு கப்பலெல்லாம் நிறுத்தி அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறார்கள்.
கடல் பகுதிகளில் முழுக்க முழுக்க தங்களுக்கே சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு பழைய மேப்பெல்லாம் காட்டி பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய தீவுகளையும் தங்களுக்கே முழுக்க சொந்தம் என்று சொல்லுகிறார்கள். இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த பகுதிகளில் அவங்க வந்து போர்க்கப்பலெல்லாம் நிறுத்தி அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். அதுக்கப்புறம் சட்டவிரோதமாக மீன் பிடிப்பதும் கடல்சார் பாதுகாப்பில் ஒரு நாட்டுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறது. இலங்கையிலிருந்து இலங்கை இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் இலங்கை பகுதிகளில் போய் மீன் பிடிச்சிட்டாங்க, எல்லையை வந்து கடந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணுறதும், அவங்களுடைய உடைமைகளை சேதப்படுத்துறதும், அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய போட்டை உடைப்பதும், அடித்து நொறுக்குவதும், அவங்கள சிறையில் வைப்பதும், இந்த மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஒரு சமரச முயற்சியில் ஈடுபட வேண்டும், ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அப்போ தான் இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். இல்லைன்னா இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டே இருப்பார்கள். இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி அங்கே வந்து மீனவர்கள் வந்து தாக்கப்படுவதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முடிவே இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் கடல்சார் பாதுகாப்பில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறது. இது யாருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறதுனா, மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிறது. அதுக்கப்புறம் கடல் மாசுபாடு அப்படிங்கிறது கடல்சார் பாதுகாப்பில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்றைக்கி வந்து ஜப்பானில் வந்து புகுஷிமா அணுக்கழிவு நீரை வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே அதை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஏற்கனவே பல நாடுகள் வந்து சொல்லாமல் ரகசியமாக அந்த அணுக்கழிவு நீரை வந்து விட்டுட்டு இருக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கடல் மாசாகுது. இது கடலில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு மிகப்பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செயலாக இருக்குது. அந்த மீனை உணவாக உண்ணக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த பாதிப்பு வருகிறது. அதனால் இதெல்லாம் மிகப்பெரிய கடல்சார் பாதுகாப்பில் அச்சுறுத்தலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ தமிழகத்தில் அன்னைக்கு பெரிய மழை புயல் வெள்ளங்கள் வரும்பொழுது எண்ணூரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆலைகள்லேருந்து அந்த எண்ணெய் கசிவு அப்படிங்கிறது கலந்து கடலோடு கலந்து கடல் நீரே மாறிப்போன நிகழ்வெல்லாம் நாம் பார்த்தது உண்டு. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய்களை ஏற்றி வரக்கூடிய கப்பல்கள் கடலில் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி அந்த எண்ணெய்கள் முழுக்க கடலில் கலந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாமே கடல்சார் பாதுகாப்பில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல்கள் தான். இன்றைக்கி வந்து மேற்காசியா நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருது. அதை தொடர்ந்து ரெட்சியில் அதனுடைய தாக்கங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ரெட்சி வழியாக வரக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி தாக்குதல் நடக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சூயஸ் கால்வாய் வழியாக வரக்கூடிய கப்பல்களுடைய அந்த வழித்தடம் அப்படிங்கிறது முடக்கப்படுகிறது. இதனால் இந்த பகுதிகளில் ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுது, பொருளாதாரத்தில் தாக்கங்கள் ஏற்படுது. இப்போ ரெட்சி வழியாக சரக்கு கப்பல்கள் வர முடியல, மாற்றுப்பாதையை தேர்வு செய்யணும். மாற்றுப்பாதை என்னன்னா, ஆப்பிரிக்காவை சுற்றி வரக்கூடிய கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படிங்கிற ஒரு மாற்றுப்பாதை தான்.
அந்த பாதையை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தூரம். இப்போது மாற்று பாதைக்கான சவால்களை ஒவ்வொரு நாடுமே சந்திக்க வேண்டியது இருக்குது. அது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே போடப்பட்ட அக்ரிமெண்ட்டு என்ன அப்படின்னா, ரெட் சீ வழியாக வருவதற்கு தான் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த வழியாக தான் வர மாதிரி. இப்போ வந்து அக்ரிமெண்ட்டில் பாதிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் சுற்றி வரணும், அதற்கான காசு அப்படிங்கிறது அதிகமாகும். பொருட்களுக்கு அதிகமாக காசு கொடுத்தாகணும் கப்பல்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தூரம் அதிகம். இதனால் பொருட்கள் எல்லாம் வரும்போதே கெட்டு போயிடும். நிறைய பொருட்களை வந்து கெட்டு போகக்கூடிய பொருட்கள் எல்லாம் வருது, எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருட்கள். அப்போ இது ஒரு 10-15 நாள் அதிகமாகிடுச்சு வர்றதுக்கு. சுற்றி வரும்போது ஒரு 10-15 நாள் அதிகமாகிடும். அப்போ கப்பலில் வரும்போதே அந்த பொருட்கள்லாம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் மாற்று பாதையிலாவது பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு ஒரு முயற்சி பண்ணாலும் சில கப்பல்கள் அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க. நாங்கள் ரெட் சீ வழியாக தான் வருவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பாதிப்புகள் ஆகுது. ஏற்றுமதியிலும் பாதிப்பாகுது, இறக்குமதியிலும் பாதிப்பாகுது. இந்த பொருட்கள் அந்த நாட்டில் வந்து இறங்கலை அப்படின்னா அந்த பொருட்கள் அங்கே வந்து டிமாண்ட் ஆகும். குறிப்பாக இப்போ இந்தியாவில் வந்து எண்ணெய் பொருட்கள் அப்படிங்கிறது பிற நாட்டை சார்ந்து தான் இருக்குது, இறக்குமதியை நம்பி தான் இருக்குது. ஆக எண்ணெய் வந்து இறங்கணும் கப்பல் மூலமாக. அப்போ தான் நம்ம வந்து இங்கே உள்நாட்டில் வந்து விநியோக சங்கிலி அப்படிங்கிறது சீராக இருக்கும். அந்த இறக்குமதியில் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னா அந்த பொருட்கள் டிமாண்ட் ஆகி அதுக்கு வந்து பற்றாக்குறை ஏற்பட்டதுன்னா அந்த பொருளுடைய விலை அப்படிங்கிறது அதிகமாகும். நாளடைவில் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தால் அந்த பொருளே கிடைக்காத ஒரு சூழ்நிலை கூட ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டில் அதிகமாக விளையக்கூடிய பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக அதை நம்பி வியாபாரிகள் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஏற்றுமதியில் பாதிப்பு ஆச்சு அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆக ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுலேயுமே மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரமே மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஆக கடல்சார் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. குறிப்பாக இந்த Global South நாடுகளுக்கு இந்த கடல்சார் பாதுகாப்பில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை முறியடிப்பதற்கு யுத்திகள் தேவைப்படுது. என்ன மாதிரி யுத்திகள் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த நாடுகளுடைய கூட்டு முயற்சி அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம் இங்கே. குறிப்பாக வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளின் மீது அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். குறிப்பாக அவங்களுடைய கடல்சார் பாதுகாப்பில் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் கண்டிப்பாக முறியடிக்க வேண்டுமென்றால் கூட்டு முயற்சி அப்படிங்கிறது தான் தேவை இங்கே. இன்னும் சொல்லப்போனால் ஒருங்கிணைந்த கடல்சார் பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் தேவை. தேசிய, பிராந்திய மற்றும் உலகளாவிய கடல்சார் பாதுகாப்பு தேவைகளில் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கு. அதை வந்து பிரிக்கவே முடியாது. அதனால் கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஒருங்கிணைந்த அணுகுமுறை, அதாவது நாடுகளுக்கிடையே ஒருங்கிணைந்த அணுகுமுறை அப்படிங்கிறது தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடல்சார் பாதுகாப்பை அதிகப்படுத்த என்ன செய்யணும் அப்படின்னா துறைமுக உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த வேண்டும், கப்பல் போக்குவரத்தை அதிகப்படுத்தணும், சீர் செய்ய வேண்டும், உள்நாட்டு நீர்வழி பாதைகளில் முதலீடு செய்ய வேண்டும், அதிகமான முதலீடு செய்ய வேண்டும், முன்னுரிமை அளிக்க வேண்டும். இதெல்லாம் பண்ணால் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள்களுக்கு, அதாவது மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்க வேண்டும், அவங்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்க வேண்டும்.
இந்தியாவை பொறுத்தளவுக்கு கடல் பாதுகாப்பிற்காக சாகர் திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. அதுக்கப்புறம் இந்தோ பசிபிக் பெருங்கடல் முன்முயற்சிகள் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வராங்க. ஆக குளோபல் சவுத்தில் ஏற்படக்கூடிய கடல்சார் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை திறம்பட எதிர்கொள்ள ஒருங்கிணைந்த முயற்சிகள், அதாவது கூட்டு அணுகுமுறைகள் அப்படிங்கிறது தேவைப்படுது. அப்படியே செய்தால் இந்த குளோபல் சவுத்தில் ஏற்படக்கூடிய கடல்சார் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை இங்கே இருக்கக்கூடிய குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் திறம்பட எதிர்கொள்ளலாம். இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.